நம்முடைய எண்ண அலைகளுக்கு பலம் உண்டு. நாம் எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறோமோ, நினைக்கிறோமோ, அது தொடர்பான நிகழ்வுகளை, மனிதர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். நம் எண்ண அலைகளுக்கு ஏற்ப சம்பவங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இப்படி இருப்பதே எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. எண்ணம் போல் வாழ்க்கை. இதில் எதிர்மறை எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நேர்மறை எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை அமையும். முதலில் எதிர்மறை வாழ்க்கை என்றால் என்னவென்று பார்ப்போம். எல்லாமே தவறாக நடக்கிறது, எனக்கு எப்போதுமே பிரச்சனை மேல் பிரச்சனை தான் என்று சிலர் தொடர்ச்சியாக புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இயல்பாக சாதாரணமாக நடக்கக்கூடிய சம்பவங்களை தங்கள் பிரச்சனைகளுடன் தொடர்புபடுத்தி கொள்வார்கள். இவர்களால் என்றுமே நிம்மதியாக இருக்க முடியாது. இருக்கவே முடியாது என்று கூறுவதை விட நிம்மதியாக இருக்க முனையவே மாட்டார்கள். பிரச்சனை சாதாரணமாக வந்திருந்தாலும் கூட தங்களுக்கு பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருப்பதாக தேவையற்ற கற்பனை செய்து கொண்டே இருப்பார்கள். நமது எண்ணங்கள் எப்பொழுதும் தவறாக இருக்கின்ற பட்சத்தில் நடக்கின்ற சம்பவங்களும் செயல்களும் தவறாகவே நடக்கும். நேர்மறை எண்ணங்கள். நேர்மறை எண்ணங்களை கொண்டவர்கள் எதையுமே பிரச்சனையாக கருதவே மாட்டார்கள். நடக்கும் சம்பவங்களை கடந்து சென்று விடுவார்கள். அடுத்தவர் விமர்சனங்களை பற்றி கவலை சிறிதும் படமாட்டார்கள். எந்த பிரச்சனை நடந்தாலும் எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். யாரையும் வன்மமாக நினைக்க மாட்டார்கள். எந்த நிகழ்வுக்கும் பதட்டமாகவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள். ஒருவேளை கோபம், பதட்டம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுடைய நேர்மறை எண்ணங்களால் வரும் பிரச்சனைகள் தானாகவே பனி போல விலகிவிடும். எப்பொழுதும் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டிருந்தால் தவறாகவும், நேர்மறை சிந்தனைகள் கொண்டிருந்தால் சரியாகவும் நடக்கும். தவறாக யோசித்து கொண்டிருந்தால் கெட்டதே நடக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.